கால் பாத சிகிச்சை ஃபுட் Reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு. ஒரு வருட கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி வகுப்பு மத்திய அரசு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் பயிற்சி Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. மத்திய அரசு MSME approved பெற்ற மத்திய அரசு சான்றிதழ் பயிற்சி வகுப்பு கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்துவதற்கும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படும் கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. Chennai Anna Nagar இல் ஒரு வருட Diploma course கால் பாத அழுத்த முறை சிகிச்சை ஃபுட் Reflexology மத்திய அரசு MSME அங்கீகரிக்கப்பட்ட மத்திய அரசு சான்றிதழ் பயிற்சி நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். 20 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் 9444641062, 8825545847. 2 நாள் சிறப்பு பயிற்சி, நமக்கு நாமே ஃபுட் Reflexology செய்து கொள்வதற்கான 2 நாள் சிறப்பு பயிற்சியும் நடைபெறுகிறது. ஒரு வருட டிப்ளமா சிறப்பு பயிற்சியும் நடைபெறுகிறது. பயிற்சிக்கு பின் முறையாக சான்றிதழ், டிப்ளமா சான்றிதழ் பெற்று, எக்ஸ்பீரியன்ஸ் சான்றிதழ் பெற்று, பகுதி நேர முழு நேர தெரபிஸ்டாக தொழில் செய்வதற்கு ஏற்ற சான்றிதழ். பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு தெரபியான ஃபுட் Reflexology, ஃபுட் மசாஜ் தெரபியை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, 9444641062. நமது கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் பயன்படுத்தக்கூடிய கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகள் இயற்கையாகவே கால் பாதங்களில் உள்ளன. கால் பாதங்களில் நம் உடல் உறுப்புகள் புள்ளிகள் சரியாக எந்தெந்த இடத்தில் இருக்கிறது, கரெக்ட் லொக்கேஷன், அதே போல் அழுத்தம் கொடுக்கும் முறை, இண்டிகேஷன், நோய்க்குரிய அரிய முறை, நோய்களுக்கு ஏற்ப புள்ளிகளை தேர்ந்தெடுக்கும் முறை, இப்படி அனைத்து முறைகளையும் பயிற்சியில் தெளிவாக கற்றுத்தரப்படும். கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. மத்திய அரசு அங்கீகரிக்கப்பட்ட MSME அங்கீகரிக்கப்பட்ட மத்திய அரசு டிப்ளமா சான்றிதழ் பயிற்சி Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai, 9444641062. நன்றி, வணக்கம்.